எல்லாருமே கடவுள் தன்மையில மனதளவுல ஒன்றுபட்டு நின்னாலும் இருப்பளவுல வேறுபட்டு நாம நிக்கிறோம். உடல் அளவுலயோ இல்ல ஏரியா, அது பொறுப்பு, பொருளாதார வித்தியாசம், அது பல விதத்துல ஜாதி மதம் எல்லாமே நம்மளுக்கு வந்து பிரிவினைக்காக காரணியா இருக்கு. ஒற்றுமைக்கான காரணி இருக்கிறது ஏதோ ஒண்ணு ஒண்ணு கடவுள் தான். அந்த கடவுள் எதுன்னு சொல்லிட்டு நம்ம புரிய ஆரம்பிச்சோம்னா இந்த ஒற்றுமையை வந்து மக்களுக்கு போதிக்கலாம்.
சரணம் சரணம் குருவே சரணம் வெப்பதாசரே சரணம். சந்ததம் பணிந்து சரணங்கள் சொன்னோம் சர்க்குருநாதா சரணம். சரணம் சரணம் குருவே சரணம் வெப்பதாசரே சரணம். சந்ததம் பணிந்து சரணங்கள் சொன்னோம் சர்க்குருநாதா சரணம். சகலமும் உணர்ந்து அறிவில் தெளிந்த வெப்பதாசரே சரணம். சகலமும் உணர்ந்து அறிவில் தெளிந்த வெப்பதாசரே சரணம். சஞ்சலம் தீர்த்து நல்வழி காட்டி எங்களுக்கு அருள்வாய் சரணம்.